சித்த மருத்துவர் Dr.V.Shanmugam, VILLUPURAM. இன்றைய தலைப்பு சர்க்கரை நோய், இரத்த அழுத்தம், கொழுப்பு, கெட்ட கொழுப்பு. இதனை பற்றின பல அறியாமைகள் நம்ம மக்களிடத்தில் இருக்குது. இது என்ன அறியாமை, அதற்கான பதில் என்ன, இதுதான் இன்றைய தலைப்பு. முதல்ல கேட்கறது, சர்க்கரை நிறைய சாப்பிட்றதுனால சர்க்கரை நோய் வருகிறது என்று சிலர் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். அது உண்மை அல்ல. நமக்கு ஒரு சுரப்பி ஸ்லோவாக சுரக்கிற நிலை ஏற்பட்ட பிறகுதான் சர்க்கரை சாப்பிடுவதனால சர்க்கரை அதிகரிக்கிறதே ஒழிய, சர்க்கரையை தொடர்ந்து சாப்பிட்றதுனாலையோ சர்க்கரையை கூடுதலாக சாப்பிட்றதுனாலையோ சர்க்கரை நோய் வரதில்லை. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, சர்க்கரை நோய் வந்தவர்களுக்கு தான் சர்க்கரை கட்டுப்பாடு. மற்றபடி கொழுப்பு சத்து அதிகமாக ஆரம்பத்திலிருந்து சாப்பிட்றவங்களுக்கு தான் சர்க்கரை நோய் வர்றதாக ஒரு குறைபாடு இருக்குது. ஸோ ஏன் இதை நான் லிங்க் பண்ணி சொல்கிறேன்னா, சர்க்கரை, ப்ரெஷர், அதாவது ரத்த அழுத்தம், கெட்ட கொழுப்பு, இது மூன்றும் ஒன்றோட ஒன்று பின்னி பிணைந்த ஒரு விஷயந்தான். அதனால் இது மூன்றத்தையும் ஒன்றா சொல்ல வேண்டியிருக்கு. அப்புறம் இன்னும் ஒரு அறியாமை இருக்குது. சர்க்கரை நோய் உள்ளவங்க கோதுமை இந்த மாதிரி தானியங்கள்லாம் நிறைய சாப்பிட்லாம், அரிசி தான் எதிரி அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுவும் தவறு. பொதுவாகவே அளவுகள் தான் அரிசியை கூடுதலாகவோ நம்ம குறைவாகவோ எடுத்துக்கிறதுல குவான்டிட்டி தான் பிரச்சனையே ஒழிய, இங்கே கோதுமையே நிறையா சாப்பிட்டுக்கலான்றது உண்மை இல்லை. ஏன்னா எல்லா தானியங்களிலுமே கார்போஹைட்ரேட்டுன்ற மாவு சத்து இருக்குது. என்ன இவங்க சொல்கிற ஹைப்ரிடு இப்போ லேட்டஸ்ட்டு வரக்கூடிய ரக அரிசிகளில் அதிகமான கார்போஹைட்ரேட் மாவு சத்து இருக்கிறதாக ரெக்கார்ட். அடுத்தது பாரம்பரிய அரிசியில் நமக்கு கிளைசிமிக் இண்டெக்ஸ், அதாவது கார்போஹைட்ரேட் மாவு சத்து குறைவாக இருந்திருக்கு. அது ஒரு தனி அரிசி ரகத்தில் இருக்கிற வித்தியாசங்கள் என்னென்னா, பாரம்பரிய அரிசிக்கும் நவீன ஹைப்ரிட் குறுகிய காலத்தில் நம்ம அறுவடை செய்கிற இந்த அரிசிலையுமே நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. ஆனால் பொதுவாக என்ன கருத்து இருக்குன்னா, அரிசியை நம்ம குறைவாக சாப்பிட்டுக்கணும், ஆனால் கோதுமை, கேவுரு, கம்புலாம் நிறைய சாப்பிட்லாம் அப்படின்னா அப்படி கிடையாது. ரிஸ்க்கு கவரேஜ் தான். இப்போ அரிசியில் நமக்கு 70% ரிஸ்க் இருக்குன்னா 50% ரிஸ்க்கு கோதுமை கேழ்வரகுல இருக்குது. இதில் குவான்டிட்டியை கொஞ்சம் கூட சாப்பிட்டுக்கலாம். கோதுமை, கேழ்வரகு, கம்பெல்லாம் கொஞ்சம் நிறைய சாப்பிட்டு கொஞ்சம் கூட சாப்பிட்டுக்கலாம். நம்ம அரிசியில் அதுவும் இப்போ நவீன அரிசிகளில் கொஞ்சம் குறைய சாப்பிட்லாம். அதுக்காக நாம் அளவுக்கு அதிகமாக கோதுமை சாப்பிட்டாலும் கேழ்வரகு சாப்பிட்டாலும் கம்பு சாப்பிட்டாலும் சர்க்கரை ஏறாதுன்றது தவறு.
அளவு தான் முக்கியமே ஒழிய இதில் பொருள் அல்ல. அப்புறம் ரெண்டாவது, நல்லா பசிக்கும் போது சர்க்கரை நமக்கு கம்மியாக இருக்கும் ரத்தத்தில். அந்த டைமில் நம்ம அரிசி சாதமோ மற்ற பழங்களோ சாப்பிடும்போது சர்க்கரை ஏறாது. இப்போ நமக்கு செரிக்கிறதுக்கு முன்னாடியே சாப்பிட்றது, பசிக்காமலே சாப்பிட்றது, இப்போ தான் சாப்பிட்டு முடிச்சிருக்கோம், உடனே சாப்பிடும் பொழுது தான் இந்த அரிசி பழங்கள் இதெல்லாம் கொஞ்சம் ரிஸ்க் இருக்கே ஒழிய, பழங்களே தொடக்கூடாது, அரிசியே சாப்பிடக்கூடாது. ஆனால் அதுக்கு மாற கேழ்வரகு, கம்பு, கோதுமையெல்லாம் நம்ம தாராளமாக நிறையா சாப்பிட்டுக்கலான்றது ஒரு தவறான அணுகுமுறை. அளவுகளில் தான் முக்கியமே ஒழிய பொருள் அல்ல. நல்லா பசிச்சு சாப்பிட்டீங்கன்னா எது சாப்பிட்டாலும் சுகர் ஏறாது. அடுத்தது யூரின் அடிக்கடி போயிட்டே இருக்கிறதுனால இது சர்க்கரை நோயாக தான் இருக்கும் அப்படின்ற ஒரு கற்பனை. யூரின் கிருமி தொற்றாலையும் ஒன்றுக்கு அடிக்கடி போகலாம். சில வயது பெரியவங்களுக்கு யூரின் போகிற பாதையில் இருக்கிற ப்ராஸ்டேட் கிளாண்ட் அப்படிங்கிற சுரப்பி வீக்கத்தினால, இப்போ எப்படி மாசமாக இருக்கிறவங்க கர்ப்பிணிகள் கர்ப்பப்பை வீக்கம் அடையும் போது ஒன்றுக்கு அடிக்கடி போகிறாங்க இல்லையா, அது மாதிரி அடிக்கடி யூரின் போகிறது எல்லாமே சர்க்கரைன்றது ஒரு தப்பு. ஏன்னா டயபெட்டிஸ் மெலிட்டஸ் அப்படின்ற நோய் போலவே டயபெட்டிஸ் இன்சிபிட்டஸ்னு ஒன்று இருக்குது, அது தனி மெடிக்கல் டேர்ம். அதிமூத்திரம்ன்றது சில பேருக்கு சர்க்கரை நோய் இல்லாமலே அடிக்கடி யூரின் போகிறது, யூரினில் பாக்டீரியா தொற்றுகள் இருக்கலாம், அது மாதிரி தான் அடிக்கடி ஒன்றுக்கு போகும். சில சுரப்பிகள் வீக்கத்தினாலையும் போகும். அதனால் பயப்பட தேவையில்லைன்றதுக்காக இதை சொல்கிறேன். அடுத்தது, சர்க்கரை நோய் வந்தவங்களுக்கு ஆண்மை குறைபாடு இயல்பாகவே இருக்கும். உடனே நமக்கு மனசளவில் அவங்க ஒரு மித்து என்னென்னா, நம்மளுக்கு ஆண்மை இல்லாமல் போயிடுச்சுன்னு நினைக்கிறாங்க. தப்பு. சர்க்கரை நோயை கட்டுப்படுத்திட்டாலே இயல்பான ஆண்மை வந்துடும். அடுத்தது, விட்டமின் டேப்லெட்ஸே இல்லாமல் சுகர் மாத்திரையை சாப்பிட்றது இன்னும் ஒரு தவறானது. ஏன்னா பல மாத்திரைகளில், அதுவும் குறிப்பாக வந்து இந்த மெட்ஃபார்மின் மாதிரி மாத்திரைகளில் நிறைய B12 vitamins குறைஞ்சிரும். கண்டிப்பாக அந்த மாதிரி டேப்லெட் எடுக்கும் பொழுது விட்டமின் டேப்லெட் கட்டாயம். அடுத்தது கண்ணாடி போடுறது, கண் கண்ணாடி போடுறது. சர்க்கரை நோய் வந்தவங்களுக்கு சீக்கிரமாக கேட்ராக்டுங்கிற ஜவ்வு கண்ணில் வளரும். அதனால் நீங்கள் கண் பார்வையை பாதுகாக்கணுன்னா கண்டிப்பாக சர்க்கரை நோயை கட்டுப்படுத்தணும். அப்புறம் முக்கியமானது பிபி, கொலஸ்ட்ரால், சுகர் மீனும் ஒன்றோட ஒன்று ஃப்ரெண்டுன்னு சொன்னேன் இல்லையா, இதில் தான் சொல்ல வரோம். நீங்கள் மாவுச்சத்தில் காட்டுற கவனம், அதாவது நம்ம கார்போஹைட்ரேட்டுன்ற இப்போ அரிசி, நேரடியான சர்க்கரை, இதில் காட்டுற இந்த கவனம் கொழுப்பு சத்தில் நீங்கள் காட்ட மாட்டீங்க. என்னென்னா கெட்ட கொழுப்புகள் உள்ள வறுவல்கள், பொரியல்கள் இல்லையா, அந்த கெட்ட கொழுப்புகளால் சர்க்கரை நோய் உயரும். தெளிவாக சொல்கிறேன், சர்க்கரை உயர்ந்தால் கெட்ட கொழுப்பு உயரும். சர்க்கரையும் கொழுப்பாக மாறும், கொழுப்பும் சர்க்கரையாக மாறும். அதனால் கொழுப்பு சத்துக்களை, கெட்ட கொழுப்புகள் உள்ள உணவுகளை குறைக்கும் போது சர்க்கரை நோய் உயராமல் தடுக்கப்படும், பிபி உயராமல் தடுக்கப்படும், ஹார்ட் அட்டாக் வராமல் தடுக்கப்படும். மாவு சத்தில் காட்டுற அந்த கவனம் கெட்ட கொழுப்புள்ள வறுவல்கள், பொரியல்களில் நம்ம காட்டணும்.
அடுத்தது அரிசின்றதே எதிரி, இப்படி ஒரு தப்பான அணுகுமுறை இருக்குது. இதில் நமக்கு பாலிஷ் செய்யப்பட்ட அவிச்ச புழுங்கல் அரிசி, குறிப்பாக ஹைப்ரிட், இப்போ லேட்டஸ்ட்டாக எளிதில் ஜீரணிக்கிற மாதிரி வாயில் போட்டால் மெல்லவே தேவையில்லை, குழ குழன்னு அப்படியே உடனே போய் ஜீரணம் ஆகிற அந்த வகை அரிசி தான் இந்த கிளைசிமிக் இண்டெக்ஸ் அதிகமாக இருக்குது. நல்லா மென்று சாப்பிட்ற மாதிரியான அரிசி பாரம்பரிய அரிசியில் இந்த ஹைப்ரிட் அரிசியில் இருக்கிறத விட ரிஸ்க் கவரேஜ் கம்மி தான். இப்போ நம்ம கோதுமை அவ்வளோ பாதுகாப்பான வெளிநாட்டு உணவு விரும்புகிறோம் இல்லையா? இப்போ தமிழ்நாட்டில் கோதுமையை விளைவிக்கிறோம். அரிசியில் சாப்பிட்டவங்க தானே தமிழர்கள். அவங்க சாப்பிட்ட பாரம்பரிய அரிசியில் இந்த சர்க்கரை உயர்ந்ததாக வரலாறு இல்லை. ஹைப்ரிடுன்ற இது புழுங்கல் அரிசி பாயில்டு, ஆஃப் பாயில் மாதிரி எளிதில் ஜீரணிக்கிற இந்த அரிசியில் தான் ரிஸ்க் இருக்குது. அடுத்தது முக்கியமானது, நிறைய சர்க்கரை உள்ளவங்க எல்லா உணவுகளையுமே விட்டுடுவாங்க. ஆனால் முக்கியம் என்ன தெரியுங்களா? சர்க்கரை நோய் வந்தவங்க விட்டமின்ஸு, மினரல்ஸு, ப்ரோட்டீன்ஸ் எல்லாம் அதிகமாக எடுத்துக்கணும். அதனால் காய்கறிகள், அதாவது சமைக்காத காய்கறிகள், இது முக்கியமாக சொல்கிறப்ப கேரட் இருக்குது, கேரட்டு சுகருக்கு எதிரின்றாங்க. ஆனால் உண்மை கிடையாது. பல பழங்கள்லேயும் பல காய்கறிலையும் ஃப்ரக்டோஸ் அப்படிங்கிற மாதிரி மால்டோஸ் அந்த மாதிரியெல்லாம் இருக்கு இல்லையா? குளுக்கோஸ், நேரடி குளுக்கோஸ் அதில் கிடையாது. அதனால் கூடுமான வரைக்கும் நம்ம சமைக்காத பச்சை காய்கறிகள், குறிப்பாக வெண்டைக்காய், கேரட்டு, பீட்ரூட்டு, இந்த மாதிரி காய்கறிகள் தானியங்களை கண்டிப்பாக நிறைய எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்படி எடுத்துக்கலைன்னா சர்க்கரைன்ற ஒரு விஷயத்தை தவிர்க்கிறதுக்காக நாம் வைட்டமின், மினரல்ஸு, ப்ரோட்டீன்ஸ் எல்லாத்தையுமே நட்ஸு, சிறுதானியங்கள்லாம் விட்டுடுறோம். மிகப்பெரிய தவறு. கண்டிப்பாக எது அதிக மாவுச்சத்து உள்ளது, எது கார்போஹைட்ரேட் நீங்கள் பிரிச்சறிஞ்சு, குறிப்பாக அதிக மாவுச்சத்து இல்லாத சிறுதானியங்களையும் சமைக்காத காய்கறிகளை நீங்கள் நிறைய எடுத்துக்கணும். அப்புறம் மயக்கம், சர்க்கரையில் பிபியில் மயக்கம் வரும். ஆனால் எல்லோரும் என்ன நினைக்கிறாங்க, நமக்கு வந்து பிபி இருக்குது, சுகர் காரில் தான் மயக்கம் வருதுன்னு நினைக்கிறாங்க. என்னுடைய அனுபவத்தில் சொல்கிறேன், கழுத்து எலும்பு தேய்மானம், பின் கழுத்து எலும்பு தேய்மானத்தில் தான் நிறைய பேருக்கு மயக்கம் இருக்குது. அதனால் அஜாக்கிரதைப்படுத்தக்கூடாது. இது சர்க்கரை மாத்திரை சாப்பிட்டுட்டா போதும், பிபி மாத்திரை சாப்பிட்டா மயக்கம் போயிடும்னு தப்பாக புரிஞ்சிக்கூடாது. கழுத்து எலும்பு தேய்மானம் இருக்குதா அப்படின்றத கண்டறிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வாழ்க்கை ஸ்டைலில் வண்டி ஓட்டுறது, டூ வீலர் ஓட்டுறது, இதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கிறோம். அடுத்தது பாதத்தில் புண் வர்றது சர்க்கரையில் இயற்கை. ஆனால் தானாக வருதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். கடினமான செருப்புகள், கடினமான பாதை, செருப்பு போடாமல் மேடு பள்ளங்களில் நடக்கக்கூடிய பாதத்தில் முண்டு முண்டாக எலும்புகள் இருக்கும். அந்த முண்டு முண்டான எலும்புகள் பாதத்தில் நமக்கு கடுமையாக அழுத்தப்பட்டு நடக்கும் பொழுது தான் அந்த இடத்துல கண்ணி போய் குறிப்பாக காலில் கால் ஆணி மாதிரி வந்து பிறகு அது பேத்துக்கிட்டு குழிப்புண்கள் வருது. இது ஒரு மித்து. இது தானாக காலில் தானாக புண்ணு வருதுன்னு நினைக்கிறாங்க. நம்ம வாழ தெரியாமல் வாழ்ந்துட்டு சாஃப்டான செருப்பு போடாமல் கடினமான ஹார்டான செருப்பு போடுறது, இல்லை ஹார்டான தரையில் வெறுங்காலில் நடக்கிறது, கல் முள் மேடு பல நடக்கிறது. அதனால காய்ப்பு ஏற்பட்டு தான் காலில் வந்து குழிப்புண்கள் வருகிறது. இரத்த குழாய்கள் அந்த பால் பாதத்தில் அதிகம், அது நசுக்கப்படுறதுனால தான் இந்த குழிப்புண்கள் வருகிறது. அதனால் கூடுமான வரைக்கும் சர்க்கரை இருக்கிறவங்க பாதத்தை பாதுகாக்க வேண்டும். இதுபோல் சர்க்கரை, இரத்த அழுத்தம், கொழுப்பு பற்றின பல புரியாத மக்களுக்கு தெரிஞ்சிக்க வேண்டிய பல விஷயங்கள் இருக்குது. இதனோட தொடர்ச்சி பிறகு சொல்லப்படும்.